இறுதி அழகே அறிவே இறை தூதரே, உங்கள் பிம்பம் எங்கள் கல்வில் தோன்றுதே. இறுதி வேதம் அதனை வாங்கி தந்தீர்களே. வேத வழியில் வாழ்க்கை வாழ்ந்தீர்களே. இறுதி அழகே அறிவே இறை தூதரே, உங்கள் பிம்பம் எங்கள் கல்வில் தோன்றுதே. இறுதி வேதம் அதனை வாங்கி தந்தீர்களே. வேத வழியில் வாழ்க்கை வாழ்ந்தீர்களே. பறவை பட்சிகள் கூறும் உங்கள் மேல் சலாம், பாலைவனமும் கூறும் உங்கள் மேல் சலாம். பறவை பட்சிகள் கூறும் உங்கள் மேல் சலாம், பாலைவனமும் கூறும் உங்கள் மேல் சலாம். இனிய மலரும் பொழியும் உங்கள் மேல் சலாம், இயற்கை அழகும் கூறும் உங்கள் மேல் சலாம். இனிய மலரும் பொழியும் உங்கள் மேல் சலாம், இயற்கை அழகும் கூறும் உங்கள் மேல் சலாம். இறுதி அழகே அறிவே இறை தூதரே, உங்கள் பிம்பம் எங்கள் கல்வில் தோன்றுதே. இறுதி வேதம் அதனை வாங்கி தந்தீர்களே. வேத வழியில் வாழ்க்கை வாழ்ந்தீர்களே. உயர்ந்த மனமும் தோற்கும் உங்கள் வேர்வையில், சிறந்த குணமும் தோற்கும் உங்கள் வாழ்க்கையில். உயர்ந்த மனமும் தோற்கும் உங்கள் வேர்வையில், சிறந்த குணமும் தோற்கும் உங்கள் வாழ்க்கையில். அழகு நிலவும் தலைகுனியும் உங்கள் அழகினில், தெளிந்த அறிவும் திகைக்கும் உங்கள் வார்த்தையில். அழகு நிலவும் தலைகுனியும் உங்கள் அழகினில், தெளிந்த அறிவும் திகைக்கும் உங்கள் வார்த்தையில். இறுதி அழகே அறிவே இறை தூதரே, உங்கள் பிம்பம் எங்கள் கல்வில் தோன்றுதே. இறையின் கலை கூட மதுவாம் மதினா நகர், ஆதி இறையோனின் ஆணை ஒதுங்கும் நகர். இறையின் கலை கூட மதுவாம் மதீனா நகர், ஆதி இறையோனின் ஆணை ஒதுங்கும் நகர். அதை விடுத்து நாம் செல்வோமா வேறோர் நகர், உலகில் அது போன்று வேறில்லை சிறந்த நகர். அதை விடுத்து நாம் செல்வோமா வேறோர் நகர், உலகில் அது போன்று வேறில்லை உயர்ந்த நகர். இறுதி அழகே அறிவே இறை தூதரே, உங்கள் பிம்பம் எங்கள் கல்வில் தோன்றுதே. ஏழை எளியோரின் பசியை அன்பால் தீர்த்தீரே, உயர்ந்த எதிரியின் கதியை பண்பால் தீர்த்தீரே. பாசமலரின் மனமாய் கமழ்ந்தீர்களே, நேச வழியில் வாழ்க்கை வாழ்ந்தீர்களே. இறுதி அழகே அறிவே இறை தூதரே, உங்கள் பிம்பம் எங்கள் கல்வில் தோன்றுதே. உயர்ந்த நபி மேல் நாம் சொல்வோமா என்றும் சலாத்தினை, உயர்ந்த நபி மேல் நாம் சொல்வோமா என்றும் சலாத்தினை, சிறந்த நபி மேல் நாம் சொல்வோமா என்றும் சலாமினை. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் என்றே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றும், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் என்றே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றும்.